ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் பசங்களா வாங்க, ஐஸ்கிரீம் வாங்க வாங்க. உங்க ஏரியாவுக்கு ஐஸ்கிரீம் வந்திருக்கேன், வாங்க வாங்க. இந்த வெயிலுக்கு நல்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் வாங்க.
ஐயோ, என்ன வெயிலு என்ன வெயிலு! இந்த வெயில்ல பறந்து பறந்து கருவாடா ஆயிட்டனே. ச்சே, எங்க பார்த்தாலும் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லையே, எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
வாங்க பசங்களா வாங்க, என்கிட்ட பெரிய பெரிய ஐஸ்கிரீம் இருக்கு, சாக்லேட் இருக்கு, ஸ்ட்ராபெரி இருக்கு. வாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
அட, தண்ணி இல்லைன்னா என்ன, ஐஸ்கிரீம் இருக்கே. இந்த வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
என்ன இந்த வெயில்ல இப்படி கத்திக்கிட்டு இருக்கேன், ஒரு பசங்க கூட வந்து ஐஸ்கிரீம் வாங்க வரலையே. ச்சே, இந்த கிராமமே வேஸ்ட் போல இருக்குது. வேற ஏதாவது ஊருக்கு போலாம்.
ஐஸ்கிரீம் அங்கிள் நில்லுங்க நில்லுங்க, நான் வரேன்.
அட பரவாயில்ல, இவ்வளவு நேரம் கத்துனதுல இந்த ஒரு பொண்ணாவது ஐஸ்கிரீம் வாங்க வருதே.
ஐஸ்கிரீம் அங்கிள், எனக்கு ஒரு சாக்லேட் ஐஸ்கிரீம் கொடுங்க.
சாக்லேட் ஐஸ்கிரீம் 10 ரூபாமா, உங்ககிட்ட காசு இருக்கா?
இந்தாங்க, எங்க அப்பா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னம்மா சாக்லேட் ஐஸ்கிரீம்?
அட, இத பாக்கும் போதே டேஸ்டா இருக்க மாதிரி இருக்கே. இத சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
நீ சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் டேஸ்டே உன்னால சொல்லவே முடியாது, அப்படி இருக்கும்.
ஐயோ, புடிங்க புடிங்க, அந்த கிளி என்னோட ஐஸ்கிரீம் தூக்கிட்டு போகுது.
இந்த சாக்லேட் ஐஸ்கிரீமை நான் சாப்பிட போறேன்.
ஐஸ்கிரீம் அங்கிள், அந்த கிளி என்னோட சாக்லேட் ஐஸ்கிரீமை தூக்கிட்டு போயிடுச்சு. எனக்கு இன்னொரு சாக்லேட் ஐஸ்கிரீம் கொடுங்களேன்.
தரேன், இன்னொரு 10 ரூபா கொடு.
என்கிட்ட காசு இல்லையே, இருந்த 10 ரூபாய்க்கு தான் ஐஸ்கிரீம் வாங்கினேனே.
அதுக்கு நான் என்ன பண்றது? முதல்ல இங்கிருந்து போ, நான் ஒன்னும் இங்க ஃப்ரீயா ஐஸ்கிரீம் கொடுக்கல.
ஐஸ்கிரீம் அங்கிள் வேற போயிட்டாரு. என்னால இப்ப ஐஸ்கிரீமும் வாங்க முடியாது. இப்ப என்ன பண்றது? பேசாம அந்த கிளி கிட்ட இருந்து என்னோட ஐஸ்கிரீமை வாங்கிடலாம். ஏய் கிளியே நில்லு, ஓடாத, நில்லு கிளியே நில்லு. அந்த ஐஸ்கிரீம் சாக்லேட் என்னோடது, குடு கிளி.
ஆஹா, தரமாட்டேன். இந்த ஐஸ்கிரீம் சாக்லேட் என்னோடது, நான் தான் சாப்பிடுவேன். ஏய் மோனிகா, எங்க இவ்வளவு வேகமா ஓடிட்டு இருக்க?
ஐசக்கே, கொஞ்சம் அந்த பலூன் என்கிட்ட கூட.
எதுக்கு கேக்குற?
கிளி என்னுடைய சாக்லேட் ஐஸ்கிரீமை தூக்கிட்டு போயிடுச்சு. நான் அது கிட்ட இருந்து எப்படியாவது வாங்கணும், அதுக்குதான்.
ஆஹா, நான் தரமாட்டேன். ஏய் மோனிகா, ஒழுங்கா என் பலூனை கொடுத்துட்டு போ. எங்க ஓடுற?
ஏ கிளியே நில்லு, அது என்னோட ஐஸ்கிரீம், ஒழுங்கு மரியாதை என்கிட்ட கொடுத்துட்டு போ.
என்ன பொண்ணு இவ, ஒரு சின்ன ஐஸ்கிரீமுக்காக என் பின்னாடியே இவ்வளவு தூரம் வரா. என்னதான் இருந்தாலும் இந்த ஐஸ்கிரீமை நான் அவள்கிட்ட கொடுக்கவே மாட்டேன்.
ஏ பொண்ணு, என் பின்னாடியே வந்திருக்கே, இப்ப உனக்கு என்ன ஆக போகுது தெரியுமா?
என்ன ஆக போகுது? எனக்கு ஒண்ணும் ஆக போறது இல்ல.
அப்படியா? இந்தா வாங்கிக்கோ.
ஏய், என் பலூன் உடைக்காத, என் பலூன் உடைக்காத, நான் கீழே விழுந்துருவேன்.
என் பின்னாடியே வந்தல்ல, இந்தா பலூன் எல்லாத்தையும் உடைக்க போறேன் பாரு.
ஏய், உடைக்காத உடைக்காத, விட்டுரு விட்டுரு.
இந்தா இதுதான் கடைசி பலூன், இதையும் உடைக்கிறேன் பாரு.
ஆ! ஆ! ஆ!
டாக்டர் போலாம். என்கிட்ட பலூனை வாங்கின்னு ஓடுனல்ல, இப்ப டாக்டர் பாரு உனக்கு பெரிய ஊசி போட போறாரு.
டாக்டர், நீங்க ஊசி போடுங்க, ஆனா வலிக்காம போடுங்க.
முதல்ல நீ திரும்பி நில்லு, ஊசிய போடட்டும்.
ஆ.